ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் அனிதா பேசுகிறேன். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நம்ம டாபிக் போயிடுவோம். நம்ம 78வது சுதந்திர தினத்தை கொண்டாடிட்டோம் இல்லையா? ஆனால் உண்மையே பெண்களுக்கு சுதந்திரம் கிடச்சதா? நண்பர்களை யோசித்து பார்த்துருக்கீங்களா? உண்மையிலேயே பெண்களுக்கு சுதந்திரம் கிடச்சிருக்கா? இப்போ தற்போதைய கொல்கத்தா சம்பவம் உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நாட்டையே உலுக்கின ஒரு சம்பவம், ஒரு பெண் மருத்துவருக்கு நடந்த ஒரு அநீதி. அதாவது 31 வயது மிக்க ஒரு போல்டான, உலகம் அனைத்தும் தெரிஞ்ச ஒரு நல்ல போல்டான ஒரு டாக்டர், பணிபுரிகிற ஒரு டாக்டர், பயிற்சி மருத்துவர். அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு இந்த ஒரு கோரமான ஒரு சம்பவம் நிகழ்ந்திருக்குன்னா, மற்ற சாதாரண பெண்களுக்கு, அதாவது குழந்தைகளுக்கு, சின்ன பொண்ணு பிள்ளைங்களுக்கெல்லாம் என்ன மாதிரி நிலமை நம்ம நாட்டில்? இதை நம்ம எல்லாரும் கண்டிப்பாக யோசிக்கணும், பேசி தான் ஆகணும். இந்த விஷயத்தை நம்ம பேசும்போது நம்ம ஒரு முக்கியமான விஷயத்தை யோசிக்கணும். அதாவது இந்த விஷயத்துக்கு யார் பொறுப்பு? நிச்சயமாக அந்த சமூகம். சமூகம்னா யார்? நம்ம எல்லாரும் தாங்க. நம்ம எல்லாருமே பொறுப்பு கண்டிப்பாக. அதாவது மக்கள் தான் அரசாங்கம், அரசாங்கம் தான் மக்கள். அப்படிங்கும்போது இந்த மாதிரியான குற்றத்திற்கு நாம் கண்டிப்பாக பொறுப்பெடுத்துக்கணும். இதுக்கெல்லாம் நம்ம என்ன செய்யணும்? காந்தியடிகள் சொல்லியிருக்கிறார், ஒரு பெண் நகையோட நல்லா நிறைய நகை போட்டுட்டு நைட்டு 12 மணிக்கு எப்போ நடந்து வீடு திரும்பி தன்னந்தனியே போகிறாளோ அன்றைக்கி தான் சுதந்திரம் சொல்கிறாங்க. அப்படின்னா சுதந்திரம் கிடச்சிருச்சா? கண்டிப்பாக இல்லைங்க. ஒரு ஹாஸ்பிட்டலில் பணிபுரிகிற இடத்துல ஒரு 31 வயது மிக்க ஒரு அனைத்து அனுபவம் கிடைக்கிற ஒரு பெண் மருத்துவருக்கு பாதுகாப்பு இல்லைன்னா மற்ற குழந்தைகளுக்கு, மற்ற பெண்மணிகளை நினச்சி பாருங்க, வாய்ப்பே கிடையாது. இது ஏன் நடக்குது? இவங்களது மட்டும் இல்லை, டெய்லி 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 நடக்குது. பெண்களுக்கு அநீதி, பெண் குழந்தைகளுக்கு அநீதி நடக்குது. இதெல்லாம் கேட்கும்போது ரொம்ப பயமாக இருக்குது. நம்ம சமூகம் எதை நோக்கி போயிட்டுருக்கு, இது கேட்கும்போது ரொம்ப பயமாக இருக்குது. இதுக்கான சொல்யூஷன் என்ன? இதுக்கான சொல்யூஷன் நம்ம வீட்டிலேருந்தே நம்ம ஆரம்பிக்கலாம். அதாவது நம்ம வீட்டில் பெண் குழந்தைகள், ஆண் குழந்தைகள் இரண்டு பேரையுமே சரிசமமாக நம்ம நடத்தணும். ரெண்டு குழந்தைகளுக்குமே சரி, அதாவது தம்பி, ஆண் பையன் இருக்கிறான்னா, ஆண் மகன் இருக்கிறான்னா அவனுக்கு ஒரு மதிப்பும் பெண் குழந்தைங்களுக்கு ஒரு மதிப்பும் அப்படி இருக்கக்கூடாது. ரெண்டு பேரையும் சரிசமமாக வேலை செய்ய கற்றுக் கொடுக்கணும். பெண் குழந்தைகளுக்கு நிறைய நமக்கு சொல்லிக் கொடுக்குறோம். இப்படி இருடா, அவங்கக்கிட்ட பேசாத, அங்கே போகாத, இப்போ ரொம்ப காலம் கெட்டு கிடக்குமா, அந்த மாதிரி சொல்லிக் கொடுக்கறது நல்லது. நிச்சயமாக சொல்லிக் கொடுக்கணும். இந்த விஷயங்கள் சொல்லிக் கொடுக்கறத விடையும் ஆண் குழந்தைகளுக்கு பெண் குழந்தைகளோட அருமையும் அவர்களுடைய அவர்களுக்கான மதிப்பையும் நம்ம சொல்லிக் கொடுக்கணும். அந்த பெண் குழந்தைகளுக்கு மரியாதை செலுத்துறதை நம்ம சின்ன குழந்தையிலேருந்தே நம்ம சொல்லிக் கொடுக்கணும். பெண் குழந்தைகளின் உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்கறத நம்ம ஆண் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும். பெண் குழந்தைகளை மரியாதையாக நடத்துகிறதும் அவங்களுக்கு மதிப்போடு அவங்கள நடத்துறதுக்கு சொல்லிக் கொடுக்கறது நம்ம கையில் தான் இருக்குது. பெண் குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக நம்ம தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் சொல்லிக் கொடுத்து தான் ஆகணும். யாரையுமே நம்ப வேண்டான்னு சொல்லி கொடுத்துர்லாங்க. என் மனசில் பட்டதை நான் சொல்கிறேன். உண்மையாகவே இந்த காலத்தில் யாரையுமே நம்ப முடியல தான். எந்த அளவுக்கு சேஃப்டியாக இருக்கணுமோ அதை கற்றுக் கொடுக்கணும். சின்ன குழந்தைங்களுக்கு பொறுப்பு முக்கியமாக பேரண்ட்ஸும் ஆசிரியர்களும் தான், பெற்றோர்களும் ஆசிரியர்களும் தான் கண்டிப்பாக. அதாவது பேரண்ட்ஸ் ரொம்ப ரொம்ப ஜாகிரதையாக பெண் குழந்தைங்கள ஜாகிரதையாக பார்த்துக்கணும், ஆண் குழந்தைங்களையுமே. ஏன்னா தெருவுலேயே குழந்தைங்கள விளையாட விட முடியல. பார்த்தீங்களா பாண்டிச்சேரியில் நடந்த சம்பவம். குழந்தைங்கள சுதந்திரமாக விளையாட கூட விட முடியல. அதான் ஃபுல்லாக செல்லில் போயிடுச்சு. செல்லை பார்க்கறது இந்த மாதிரியே விளையாட்டு போயிடுச்சு. இன்னொரு காரியம், செல்லுனால தான் குழந்தைங்க, ஆண் குழந்தைகள் வீணாக போகிறது, பெண் குழந்தைகள் ஆண் குழந்தைகள் ரெண்டு குழந்தைகளும் வீணாக போகிறதுக்கு முக்கிய காரணம் செல்லு. செல்லில் நிறைய நல்ல விஷயங்கள் கற்றுக்கிறது இருக்குது, ஆனால் கெட்ட விஷயங்களும் அந்த அளவுக்கு இருக்குது. நம்ம தான் கவனிப்பாக இருக்கணும். குழந்தைகள் என்ன செய்கிறாங்கன்றதை நம்ம கவனிப்பாக இருக்கணும். என்ன பார்க்குறாங்க, சுதந்திரமாக விடணும். சுதந்திரமாக விட்டு பிள்ளைங்க என்ன செய்கிறாங்கன்றதை நம்ம கண்காணிச்சிட்ருக்கணும். ஸ்கூல் முடிஞ்சு வராங்க, காலேஜ் முடிஞ்சு வராங்க. சின்ன குழந்தைகள் எல்கேஜி சேர்க்கறதுலேருந்து காலேஜ் முடிக்கிறாங்க, அது வரைக்குமே நமக்கு குழந்தைகள் தான். குழந்தைகளிடம் நம்ம உட்காந்து பேசணும். நம்ம பேசணும். 2 மணி நேரமாவது வேலைக்கு போனாலும் வீட்டில் இருந்தாலும் குழந்தைங்களோட நம்ம உட்காந்து பேசணும். ஸ்கூலில் என்ன நடந்துச்சு, என்னம்மா செஞ்சாங்க இன்றைக்கி காலேஜில் என்ன நடந்துச்சு, ஃப்ரெண்ட்லியாக பேசணும். ஆண் குழந்தைகளிடம் முக்கியமாக நம்ம பேசி தான் ஆகணும். நீ தவறு செஞ்சிட்டியா, பரவாயில்ல, என்கிட்ட சொல்லு. உன் தவறை முதல்ல நான் தான் மன்னிக்க போகிறேன், நான் தான் சரி செய்ய, உன் தவறில் எனக்கு முழு பங்கு இருக்குது, அதனால் நீ பயப்படாத. என்ன தவறு செஞ்சாலும் நீ என்கிட்ட சொல்லு, நான் திருத்திக்கலாம். அதை விட்டுட்டு தவறை மறைக்கிறது, மேற்கொண்டு தவறுகளை செய்யறதுக்கு தூண்டுறது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து தவறை நோக்கி செல்லுது. இன்னொரு அடுத்த விஷயம் என்னென்னா, நம்ம நாட்டில் போதைப்பொருளால் தான் முக்கியமாக இந்த மாதிரி நிகழ்வுகள், போதைப்பொருள், கஞ்சா, தண்ணி அடிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களால் அதிகமாக இந்த மாதிரி காரியங்கள் அதிகமாக நடக்கிறதுக்கு காரணமே இந்த போதைப் பொருட்கள் தான். இந்த போதைப் பொருட்கள்லேருந்து குழந்தைகளை சின்ன குழந்தையிலேருந்தே போதைக்கு அடிமையாகிறதெல்லாம் நடக்குது, உண்மையாகவே நடக்குது. நிறைய சின்ன படிக்கிற ஸ்கூல் படிக்கிறதுலேருந்து நடக்குது. பெற்றோர்களே விழிப்பாக இருக்கணும். விழிப்பாக இருந்தால் நம்ம குழந்தைங்களும் சரி, நம்ம குழந்தைங்களால மற்ற குழந்தைகள் பாதிப்பாகாமல் இருக்கணும். அதனால் ரொம்ப நம்ம எந்த அளவுக்கு நம்ம குழந்தைகளை கண்காணிக்கிறோமோ அந்த அளவுக்கு சமூகத்துக்கு ஒரு நல்ல விஷயமா இருக்கும். எந்த ஒரு அதாவது நீ நல்லவனா பிறக்கிற குழந்தை எல்லாமே நல்ல குழந்தைங்க தான். அது வளர்றது அன்னை வளர்ப்புலன்னு சொல்கிறாங்க பாருங்கள், அந்த மாதிரி நம்ம வளர்க்குறதுல தான் குழந்தைகள் இருக்குது. நல்ல விஷயங்களை சொல்லி அந்த குழந்தைங்களை வளர்க்கணும். அதாவது நீ படிக்கிறது படிக்காமல் இருக்கிறதுலாம் அடுத்த விஷயம். ஒழுக்கம், ஒழுக்கம் ரொம்ப முக்கியம். அன்பு, குழந்தைங்கக்கிட்ட நம்ம எந்த அளவுக்கு நம்ம அன்பாக இருக்கிறோமோ அந்த அளவுக்கு அந்த குழந்தைங்க நம்ம மேலே அன்பாக இருக்கும், நிச்சயமாக அன்பாக இருக்கும். நம்மக்கிட்ட எல்லாத்தையும் ஷேர் பண்ணும். தப்பு செஞ்சிருந்தாலும் வந்து சொல்லடா, நம்ம திருத்திக்கலாம். உன் தப்புல எனக்கு முழு பங்கு இருக்குது, நான் பொறுப்பெடுத்துக்கிறேன். அதனால் நீ என்ன தவறு செஞ்சாலும் மேற்கொண்டு தவறு செய்யாத. தவறு செய்யாமல் இருக்கிறதுக்கு நாம் என்னென்ன முயற்சிலாம் செய்யணுமோ அந்த மாதிரி நம்மலாம் செஞ்சோம்னா ஓரளவுக்கு சமூகம், அது எதிர்கால சமூகமாவது நல்லா இருக்கலாம். இந்த காலம் போய் வருங்காலமாவது நம்ம குழந்தைகளாவது இந்த மாதிரியான விஷயங்கள்லேருந்து தப்பிச்சு நல்லா இருக்கிறதுக்கு ஒரு வழிகாட்டியாக இருக்கும். இன்னொன்று, சட்டத்திட்டங்கள் கண்டிப்பாக சரியான சட்டத்திட்டங்கள் சட்டங்கள் வரணும், கொண்டு வரணும். பெண்களுக்கு எதிரான குற்றங்களுக்கு சரியான சட்டங்கள் கொண்டு வரப்படணும். அப்போ தான் பயம் இருக்கும். அடுத்து செய்ய தவறு செய்ய யோசிக்கணும், பயப்படணும். அந்த அளவுக்கு கொடுமையான தண்டனை கண்டிப்பாக வந்தாதாங்க இந்த மாதிரியான நிலைமைகள் மாறும். ஏன்னா பெண் டாக்டர் அவங்க ஒரு சேவை செய்கிறவங்க, அவங்களுக்கு இவ்வளோ ஒரு கொடூரமான முறையில் பாலியல் வன்முறை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்காங்க. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. டாக்டர்னு சொன்னதும் எனக்கு ஞாபகத்துக்கு வருது. என்னோட டெலிவரி பார்த்தீங்கன்னா ரொம்ப கிரிட்டிக்கல் ஆகிடுச்சு. லோக்கல்லலாம் பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. நான் ஜிப்மரில் தான் டெலிவரி எனக்கு ஆச்சு. 2 குழந்தைங்களுமே ஜிப்மரில் தான் டெலிவரி ஆச்சு. டெலிவரி டைமில் ரொம்ப கிரிட்டிக்கலாக ஆகிடுது. அப்போ அங்கே தான் அட்மிஷன். பாருங்கள், டாக்டர்ஸ் 2 நாள் டியூட்டி டாக்டர்ஸ், அந்த மாதிரி பிஜி படிக்கிற டாக்டர்ஸ் தான் 2 நாளும் ஒரே ட்ரெஸ் போட்டிருப்பாங்க. மொதல் நாள் வந்துட்டு நைட்டு, மறுநாள் வரைக்கும் அவங்க ஒரே ட்ரெஸ் போட்டிருப்பாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அவங்க ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி ஒர்க் பண்ணிவிட்டு அவங்க படிக்கவும் செய்கிறாங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அவங்கள பார்க்கும்போது. நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து கேட்டுகிட்டே இருப்பாங்க. நம்ம ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு சொன்னால் உடனே அங்கே வந்து அட்டண்டர் கிடையாது. பிரசவம் பார்க்குறவங்களுக்கு அட்டண்டர் கிடையாது. ஏன்னா அந்த நம்மளே டாக்டர்ஸும் நர்சஸும் அந்த அளவுக்கு நல்லா கவனிச்சுக்குவாங்க. நம்மளே நம்ம குழந்தைங்கள பார்த்துக்கிற அளவுக்கு அவங்கள நம்மளே கவனிச்சுக்குவாங்க. இப்படிப்பட்ட ஒரு சேவை செய்கிறவங்களுக்கு இப்படி ஒரு கொடூரம் நடந்திருக்குன்னு நினச்சா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த ஒரு வருத்தத்தை தாங்கிக்க முடியாமல் தான் இந்த பதிவையே நான் உங்களுக்கு போடுறேன். உண்மையாகவே அவங்களாம் கடவுளுக்கு அடுத்த ஒரு பிறவி, கடவுள்னே சொல்லலாம். ஆமாம், நம்மளுக்கு அவங்களுடைய உடலை யோசிக்காமல் அவங்களுடைய கஷ்டம், அவங்களுக்கு இதனால ஏகப்பட்ட மன உளைச்சல் வரும். அதெல்லாமே அவங்க பொருட்படுத்தாமல் நம்மளே கவனிக்கிறாங்க. நம்மளுடைய உயிரை அவங்க முக்கியமாக எடுத்துக்கிறாங்க பாருங்க. அவங்களுக்கு நம்ம பாதுகாப்பு கொடுக்கணும்னு ஒழிஞ்சு இந்த மாதிரி அராஜகம் செய்யவே கூடாது. இப்படி இவங்களுக்கு உண்மையான நீதி வழங்கப்படணும். அதுதான் அவங்களுக்கு நடந்த அநீதிக்கு ஒரு மருந்தாக இருக்க முடியும். உண்மையான குற்றவாளிகள் தண்டிக்கப்படணும்.
அதுதான் இந்திய நாட்டு மக்களுடைய எல்லாரோடைய எண்ணமுமா இருக்கும். பெண் என்ற முறையில் எனக்கு ரொம்ப வருத்தத்தினால இந்த ஒரு பதிவை நான் தெரிவிக்கிறேன். உங்களுடைய மனசில் என்ன தோணுதுன்னு சொல்லுங்கள். வருங்கால சமூகத்திற்கு எப்படியெல்லாம் பாதுகாப்பு கொடுக்கலாம், ஆண் குழந்தைகளை நம்ம எந்த அளவுக்கு எப்படி வளர்க்கலாங்கிறத கமெண்ட்ஸில் நீங்கள் பதிவு பண்ணுங்கள். ஏதாவது தவறாக பேசியிருந்தால் என்னை மன்னிச்சிடுங்க. அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.